பொறுமையில் சிறந்த நபி யார்? ஏ நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள். அழகில் சிறந்த நபி யார்? ஏ நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள். அரசியல் வாழ்வில் தலை சிறந்த நபி யார்? ஏ நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறந்த குரல் வளம் பெற்ற நபி யார்? ஏ நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள். கவலைகள் அதிகம் கொண்ட நபி யார்? ஏ நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி இல்யாஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள். இரக்கம் அதிகம் உள்ள நபி யார்? ஏ நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள். கோபம் மிக்க நபி யார்? ஏ நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதி தூதர் யார்? ஏ நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகின் முதல் நபி யார்? ஏ நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறை சென்ற நபி யார்? ஏ நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள்.
பதில் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவனால் பெயர் சூட்டப்பட்ட நபி யார்? ஏ நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள், சி நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள்.